الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه ونيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الاعلى الذي خلق فسوى والذي قدر فهدى وقال النبي صلى الله عليه وسلم انما الاعمال بالنيات غنم يك مؤمنينك الله ينلئاغله ارمنينايهم ار صلى الله عليه وسلم اغلين باقيم نريئ الامهت مارغله ரொம்ப சுமகான ஹோவத்தாலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய பரலை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் கபூல் கபூர் செய்திருள்வான் ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் இதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முகமது அல்ல சுல்தாஸ் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகங்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தாலா நம் சந்ததிகளையும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் கவுர் செய்தான கண்ணியமிக்க முவின்களே அருள்மறை குரானிலே அயலா என்ற அத்தியாயத்தினுடைய தொடக்கத்தில் அல்லாஹ் சொல்வான் அயலா மிக மிக மேலான உங்களுடைய ரப்பை நீங்கள் தஸ்வீக செய்யுங்கள் அவன் யார் என்று சொன்னால் அல்லதி அவன் தான் உங்களை படைத்தான் படைத்தான்வா ஒழுங்குபடுத்தினான் படைத்தான் என்பது மாத்தல்ல அவனுடைய படைப்பினுடைய மேன்மையை வலிமையை வல்லமையை அதை குதிரத்தை சிந்தித்து பார்த்தால் அந்த படைப்பையும் ஒழுங்குபடுத்தி இருக்கிறான் மாத்திரமல்லாது தரம் அறிந்து ஒவ்வொருவருக்கும் வழங்கியிருக்கிறான் யாருக்கு எதை எப்படி எப்பொழுது எவ்வளவு வழங்க வேண்டும் என்பதை அவன் தரம் அறிந்து வழங்கியிருக்கிறான் அதை போற ஒவ்வொன்றுக்கும் உண்டான வழிகாட்டுதலையும் அல்லாஹ் தன்புறத்திலிருந்து செய்திருக்கிறானே அந்த ரப்பை தஸ்மீக செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் கண்ணியமானவர்களே அவன் அகிலங்களின் அதிபதி கோடிக்கணக்கான ஜீவராசிகளை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இரட்சகன் முக்காலத்தையும் ஒற்று உணர்ந்தவன் நாம் அறியாத ஞானங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்தவன் அல்லாஹு தாலா அந்த அல்லாஹ் மனிதர்களுக்கு அவர்களுடைய படைப்புகளின் நிலை அறிந்து வழங்குவதாக என்று அல்லாஹு தாலா அருள்முறையிலே சொல்கிறார் உலகத்தில் எல்லோருடைய தரமும் வரை நிலையில் இல்லை கல்வி அதிகாரம் செல்வம் ஆரோக்கியம் ஏன் மனிதனுக்கு வரக்கூடிய சோதனைகள் எல்லாம் அந்த படைப்புகளுடைய நிலை அறிந்து அல்லாஹு தாலா வழங்குவதாக அருள்முறையிலே சொல்லி காண்பிக்கிறார் நமது உயிரின மேலான கண்மணி ரசூல் உல்லாஹி செல்லும் அவர்கள் அல்லாஹ் சொன்னதான் ஒரு ஹதீஸ் கொஞ்சம் அற்புதமான ஒரு ஹதீஸ் அல்லாஹுடைய அடியார்களில் சில பேர் இருக்கிறார்கள் அவங்களுடைய ஈமான் சீராக ஆகி அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் வறுமை இருந்தால் தான் முடியும் கொஞ்சம் கஷ்டம் இருந்தால் தான் முடியும் வறுமையும் ஏழ்மையும் சிரமமும் அவர்களுக்கு இருந்தால் தான் அவங்களுடைய ஈமான் சீராக இருக்கும் ஒயின் பசத்து அலை நான் அவருடைய பொருளாதாரத்தை விசாலமாக்கி கொடுத்தால் அவர்களை செழுமையான முறையில் நான் பொருளாதாரத்தில் மேம்படுத்தி விட்டால் அப்சாலே அவங்களுடைய ஈமான் கெட்டு நல்லா சொல்றேன் அதே போல் என்னுடைய அடியார்கள் சில பேர் இருக்கிறார்கள் அவங்களுடைய ஈமான் அவங்களுடைய இரையச்சம் உள்ள வாழ்வு அது சீராக வேண்டுமானால் அவர்களுக்கு கொஞ்சம் வசதி இருக்கணும் அவனுக்கு கொஞ்சம் வசதி இருந்தாதான் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்ற நல் நல்வாழ்க்கையும் அவனிடத்தில் இருக்கும் அவனை நான் ஆக்கிட்டேன்னா அதே போல உலகத்தில் சில பேர் இருக்கிறார்கள் அவங்களுக்கு நான் ஆரோக்கியத்தை கொடுத்தாதான் என்னை நம்புவான் என்னை நெருங்குவான் என் சொல்படி வாழ்வான் அவனுக்கு நான் நோயை கொடுத்து விட்டேன் என்று சொன்னால் அவன் வீணாக ஆகிவிடுவான் விடுவான் அவன் கஷ்டப்பட்டு போய்விடுவான் ஈமனுடைய விட்டு தூரமாக ஆகிவிடுவான் உலகத்தில் இன்னும் சில அடிகாரிகள் இருக்கிறார்கள் நான் அவர்களுக்கு கொஞ்சம் நோய்களை கொடுத்திருக்கிறேன் அல்ல சொல்கிறான் அகிலத்தை அறிந்தவன் அல்ல நம்முடைய அறிவாத்தலுக்கும் அப்பாற்பட்ட எல்லா ஞானங்களை உள்ளடக்கியவன் அல்லாஹ் அதிர் அலி இலாம் மூசா அலே இஸ்லாம் இரண்டு பேரும் சரியத்தினுடைய தரியக்கத்தினுடைய ஞானத்தை பெறுவதற்காக ஒன்று சேர்ந்த பொழுது அந்த கப்பலினுடைய மேல் பரப்பிலே ஒரு குருவி அமர்ந்து ஒரு சொட்டு தண்ணீரை கடலில் இருந்து எடுத்து வந்த பொழுது அலை இஸ்லாம் சொன்னார்களே அதை இஸ்லாமை நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய நான் பெற்றிருக்கக்கூடிய அந்த அறிவியினுடைய அளவு என்னவென்று சொன்னால் ரப்பினுடைய அறிவியிலிருந்து இந்த குருவி எடுத்து வரக்கூடிய ஒரு சொட்டு தண்ணீருக்கு சவம் என்று சொன்னார் அதை தாண்டி நம்மால் விளங்க இயலாது நம்முடைய பார்வை நம்முடைய கேள்வி எல்லாம் ஒரு கட்டுப்பாடு ஒரு எழுகைக்கு அறிவும் ஒரு கட்டுப்பாட்டுக்கு ஒரு எழுகைக்கு நோயை கொடுத்திருக்கிறேன் அல்லா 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 எல்லாம் சொல்லிட்டு இருப்பான் அப்படி இருந்தா தான் அவர்களை நான் ஆரோக்கியமானவர்களாக ஆக்கியிருந்தால் அவர்களை நான் ஆரோக்கியமானவர்களாக ஆக்கியிருந்தால் அவன் கெட்டு விடுவான் அதே போல அந்த ஹதீசனுடைய தொடரில் இப்படி வருகிறது அறியார்கள் சில பேர் இருக்கிறார்கள் அவங்க என்னிடத்துல என்ன கேட்கிறாங்கன்னா சில இந்த இவாதத்துவாத செய்யறது எனக்கு நசீவத்தா உன்னை அப்படி செய்வதற்கு உன்னை வணங்க உன்னிடத்தில் நெருங்க உன்னுடைய காரியத்தை செய்ய நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய உயர்வான காரியங்களை செய்வதற்குண்டான வாய்ப்பை தா என்று என்னை இவாத செய்வதைத்தான் கேட்கிறான் உலகத்தில் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் ரப்பை அறிவதும் வணங்குவதும் என்றால் அந்த நோக்கத்தின் வெளிப்பாட்டை தான் துவா செய்கிறான் விடுறதில்லை அவனுடைய சில உபரியான அவன் ஆசைப்பட்ட சில வணக்கங்களை செய்வதற்கு கூட நான் விடுவதில்லை ஏனென்றால் அதை செய்தான் சொன்னா தற்பெருமை வந்து அழிந்து போய் விடுவான் அவனுடைய பாடா போய் விடுவார் அதனாலே அவன் கேட்டுக்கிட்டே இருக்கணும் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அவன் எல்லாட்ட துவா செய்துட்டே இருக்கணும் கூலி கிடைச்சிக்கிட்டே இருக்கும் ஆனால் அதை செய்ய ஆரம்பித்தான் என்று சொன்னால் யார் தெரியுமா நான் எப்படி தெரியுமா என்னுடைய விவாதத்தினுடைய அளவு என்ன தெரியுமா அவன் எல்லாம் என்ன வணங்குறான் நான் அப்படி இருக்கிறேன் எப்படி இருக்கிறேன் தன்னை தானே பெருமையாக நினைத்தும் பேசியும் உள்ளத்தில் கருதியும் உஜுபை கொண்டு ஹரிசில உஜுபுன்னு வருது உதிவுன்னாலும் பெருமன் தான் அர்த்தம் கிபுருன்னாலும் பெருமன் தான் அர்த்தம் உதிவு என்றால் தனியாக இருக்கும் பொழுதும் கூட தன்னை பற்றி பெரிதாக கருதக்கூடிய ஒரு நிலை அவனுக்கு வந்துவிடும் அவனுடைய ஈமான் பாடா போய்விடும் அதனாலே அல்லாஹ் சொல்கிறான் இன்னி அம்ரை வாதி என்னுடைய அடியானுடைய காரியங்களை நான் நிர்வகிக்கிறேன் யாருக்கு எதை எப்படி எப்பொழுது எவ்வளவு வேண்டும் என்பதை நான் நிர்வகிக்கிறேன் என் அடியான் கேட்க வேண்டும் அதை விரும்புகிறேன் அவன் கேட்கலாம் ஆனால் எது அவனுக்கு கயிறு அதைத்தான் நான் கொடுப்பேன் எ என்னுடைய நான் கொடுப்பேன் இன்னை ஹபீர் எல்லா ஞானத்தையும் அறிந்தவனாக எல்லாவற்றினுடைய உட்புறையும் விளங்கியவன் இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக ஒரு செய்தியை ஹதீச புதுசியை தபரானி பபரானி ரஹத்து சொல்வார்கள் சொல்லி காட்டக்கூடிய அருமையானவர்களே மனிதனுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய நிலை அறிந்து சூழல் அறிந்து அவன் எதை தாங்குவான் என்பதை அறிந்து சில பேருக்கு பணம் வந்துச்சுன்னா பொருளாதார கூடுச்சுன்னா தாங்க முடியாது அவங்களால அர்ப்பணுக்கு வாழ்வு வந்தாங்கிறார்கள் தாங்க இயலாது அவங்களால இதை தாங்குவதற்கான சக்தி இல்லாமல் போய்விடும் சில காரியங்கள் ரப்பிடத்துக்கே அதனால கேட்காம இருக்கக்கூடாது கேட்கணும் ஆசைப்படணும் துவா செய்யணும் என் ரப்பை எனக்கு எது ஹைரோ அதைத்தான் என்று கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் ஆனால் அல்லாஹுத்தாலா அவருடைய நாட்டத்தில் எது ஹைரோ அதை பொருந்தி கொள்ளக்கூடிய தன்மை வேண்டும் ஏனென்றால் நம்மின் நிலையை அறிந்து கொடுக்கக்கூடிய ஆற்றுள்ளவன் அவன் படர்ந்து செல்லக்கூடிய சிறு கொடிக்கெல்லாம் பெரும் காயை கொடுத்திருக்கிறான் கீழே படர்ந்து விரிந்திருக்கிறது படர்ந்து விரிந்திருக்கிறது அப்படிப்பட்ட அந்த சிறு கொடிக்கு பெருங்காயை கொடுத்திருக்கிறான் விருட்சமாக வளர்ந்திருக்கிறது அதற்கெல்லாம் வழங்கியிருக்கிறான் அவனுடைய ரகசியம் நமக்கு தெரியாது சிப்பிக்குள் முத்தை வைத்தவன் அவன் சேற்றில் செந்தாமரை முளைக்க செய்தவன் முற்கள் நிறைந்து ஒரு செடியிலே அழகான மனமுள்ள வாசனை உள்ள ரோஜாவை தரக்கூடியவன் ஏன் அப்படி இருக்கிறது ரப்பு தான் அதை அறிந்தவர் அருமையானவர்களே எனவே நாமும் நம்முடைய நிலையை அறிந்து தான் அல்லாட்ட கேட்கணும் அல்லா என்ன இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியா ஆக்கியல் வாழ முடியுமா நமக்கு எதை கேட்க முடியுமோ நம்முடைய நிலையை பொறுத்து எந்த ஒரு காரியத்தை கேட்க வேண்டுமோ கேட்க முடியுமோ எது நமக்கு தகுதியானதாக இருக்கும் என்று கருதுகிறோமோ அதை தான் கேட்கணும் ஒரு தடவை எதிர்த்து ரப்பிடத்தில் வகை வாங்குவதற்காக உரையாடுவதற்கும் செல்கிறார்கள் அப்படி செல்கின்ற நேரத்தில் பிடிச்சிட்டாங்க எனக்கு ஒரு முக்கியமான ஹாஜத் இருக்குது எனக்கு ஒரு முக்கியமான தேவை இருக்கிறது என்ன தேவை உங்கள்கிட்ட நான் சொல்ற மாதிரி இல்ல இல்லை என்ன ஹாஜத் ஹாஜத்து நான் சொல்ல மாட்டேன் ஆனால் உங்களிடத்தில் கெஞ்சும் பணிந்தும் கேட்கிறேன் நீங்கள் அல்லாஹ் சென்று எனக்காக அந்த ஹாஜத்து நிறைவேற வேண்டும் என்று செய்வீங்க என்ன விஷயம் பா அதெல்லாம் சொல்ற மாதிரி இல்லை நீங்க அல்லாட்ட கேட்கணும் ஆனா கண்டிப்பா கேட்டே கேட்டேன் என்று அடம்பிடித்து மூசா அலிஸ்லாம் இடத்தில் சொல்கிறான் மூசா அலிஸ்லாம் சரின்னு கேட்டு அல்லாட்ட சொன்னாங்க ஒரு அடியான் ரொம்ப கிஞ்சிரான் என்னிடத்தில் உன்னை இடத்தில் கேட்கும் முறையின் இடத்தில் சொல்லி அனுப்பினா என்னுடைய ஹாஜியத்தை நிறைவேற்றி விடுறது தேவையை நீ அறிந்ததாக சொல்கிறான் எனவே நீ அதை தடை செய்து விட வேண்டாம் அதை கொடுத்து உன்னுடைய காரியத்தை நிறைவேற்றி விடுன்னு துவா செய்துட்டு வந்துட்டாங்க வரும்போது பார்த்தா ஒரு இடத்திலே காட்டினுடைய விலங்குகளால் குதரப்பட்டு அப்படியே அவனுடைய உடலெல்லாம் எல்லாம் சின்ன பின்னமாக்கப்பட்டு கிடக்கிறது அதிர்ச்சியாகி விட்டார்கள் முசாயசன் ரப்பை இவருக்காக அல்லவா நான் துவா செய்தேன் இவருடைய வாழ்வுக்காக அல்லவா நான் துவா செய்தேன் அவர் எத்தனையும் ஆஜத்துகளை மனதில் வைத்து எனக்கு சொன்னாரே அதை உன்னிடத்தில் கேட்டேன் நீ கபூல் செய்வதாக என்னிடத்தில் சொன்னாயே ஆனால் இப்படி அலங்கோலமாக ஒரு நிலையிலே சீரழிக்கப்பட்டு கிடக்கிறார் என்று கேட்டபொழுது

அந்த வேட்பாளராக நீங்க போட்டி டா என்னன்னு சொல்லி கேட்டான் என் உயரம் எனக்கு தெரியும் என்று சொன்னார் என் உயரம் எனக்கு தெரியும் அது மாதிரி நாமளும் அல்லாட்டை எதை அதை அதைத்தான் கேட்கணும் ஆசைப்பட வேண்டும் உன்னதமானதை கேட்க வேண்டும் அந்த நிலையை அடைவதற்குண்டான ஒரு தரஜாவை பெறுவதற்குண்டான தகுதி உள்ளவனாக ரப்பே என்னை மாற்று என்றும் கேட்க வேண்டும் எதை கேட்டாலும் ரப்பே இது உனக்கு உன்னுடைய நாட்டத்தில் எனக்கு ஹைராக இருக்குமானால் அதையும் தா என்று கேட்க வேண்டும் அதனால் அருமையான பெருமக்களே ஒவ்வொரு நிலை அறிந்துதான் அல்லாஹும் அல்லாஹுடைய சூறும் காரியங்களை பிரித்தார்கள் தனக்கு பின்னால் இந்த உலகத்திலே ஆட்சி பொறுப்புக்கு முழு தகுதி சித்தியப்பதப்பெரு உணர்ந்தார்கள் செல்லம் தங்களுடைய காலத்திலே அதற்கான திட்டங்களை வகுத்தார்கள் காரியங்களை செய்தார்கள் அதே போல கண்டிப்புக்கு பெயர் பெற்றவர் என்ற தான் உமர் ஹத்தா அல்லாத்லான் அவர்களை ஜக்காத்தினுடைய நிதியின் அதிகாரியாக அவரை நியமித்தார்கள் ஜக்காத்தினுடைய நிதிக்குண்டான பொறுப்பாளராக அவர்களை நியமித்தார்கள் சமயோஜித அறிவும் எதையும் தீர்க்கமாக விளங்கக்கூடிய நுட்பம் இருந்த காரணத்தினால் தான் அலிநாயகத்தை ரசூல் தீர்ப்பு சொல்வதற்கு உலகத்திலேயே முன்மாதிரியாக ஆக்கினார்கள் மதிநுட்பம் வீரம் அமைந்திருந்த காரணத்தினால் தான் காலிதிபன் வலியுறுத்திருந்தவர்களை படை தளபதியாக நியமித்தார்கள் இனிமையான குரல் வகதானியத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள் என்று ரப்பினுடைய அல்லாஹுடைய உலகத்திலே சொல்வதற்காக தங்களை அர்ப்பணித்த இனிமையான செய்தி ரபா ரவி அல்லாஹு தரன் அவர்களை ரப்பினுடைய தத்மீரை கொண்டும் அவனுடைய வகதானியத்தை கொண்டும் முடியக்கூடிய அல்லாஹு அக்பர் என்று தொடங்கக்கூடிய பாங்கு லாகிலாக இல்லல்லா என்று முடியக்கூடிய ரப்பினுடைய தக்பீரை கொண்டும் வஹதானியத்தை கொண்டும் முடியக்கூடிய உன்னதமான அந்த அருள் பாங்கை சாதாரணமானதல்ல பாங்கும் வாங்கும் சொல்பவர்களும் சரி அந்தஸ்திலே உன்னதமானவர்கள் நாம நம்முடைய வாழ்க்கையில யாரையும் அப்படி லேசா கூடாது நான் பிலாதர் சங்கத்தினுடைய செ கூட்டத்தில் கூட ஒரு செய்தியை சொன்னேன் கனசுல் மசாஜீதி மஹுரு ஹவுரல் யின் ஹரிசல் வருது பள்ளியில் இருக்கக்கூடிய ஏதாவது தூசிகளை ஏதாவது கழிவுகளை அகற்றப்பட வேண்டிய பொருள்களை ஒரு மனிதர் எடுத்து அகற்றினால் கியாமத்தினுடைய சொர்க்கத்தின் ஊரல் நீங்கள் மகர் இதுதான் என்று அதிசல வருது அங்க கொடுக்க வேண்டிய மகர் அங்க நீங்க செக் எழுதியோ பணமாக கொடுக்க வேண்டியது இல்லை அங்கே கொடுக்க வேண்டிய ஹூரல் எங்களுடைய மகர் அல்லா அப்படி ரசூல் சொன்னார்கள் கனசுல் மசாஜிதி மகர் ஹூரல் ஐன் பள்ளியில் இருக்கக்கூடிய தூசிகளை கழிவுகளை அகற்றப்பட வேண்டிய பொருள்களை அகற்றுவது என்பது ஹூரல் எங்களுடைய மகர் என்று சொன்னார் அருமையானவர்களே உன்னதமான தர்ஜாவை கொண்டது அப்படிப்பட்ட உன்னதமான தரஜாவிற்கு அன்றைய காலகட்டத்தில் மக்களால் சாதாரணமான என்று கருதப்பட்டதற்கு பிலால் ஒரு ரபாகை காபாவின் மேல் ஏறி நிற்க வைத்து அல்லாஹ் அக்பர் என்று உறக்க செல்ல வைத்தார் அந்த அக்கா அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள் அதே போல நினைவாற்றலும் நினைவாற்றலும் பல்வேறு திறமைகளையும் கொண்ட செய்தி சாமித் அவர்களைத்தான் இந்த உலகத்திலே குர்ஆனுடைய குரானுடைய தொகுப்புக்காக அந்த பணிக்காக அவர்களை அல்லாஹு தாலா அவனுடையின் வழிமுறையின்படி பின்னால் சித்திகுல் அக்பரும் அவர்கள் தேர்வு செய்தார் ஏனென்றால் அந்த ஆற்றல் அவர்களுக்கு இருந்தது என்று அதே போல அனசல்லான் அவர்களை தண்டனைகளை நிறைவேற்றும் அதிகாரியாக அனசர்தான் நியமிச்சாங்க ஏன்னா மனவரிமையும் உறுதியும் கொண்டவர்கள் தண்டனை நிறைவேற்றும் உறுதியும் அவர்களை தண்டனைகளை நிறைவேற்றக்கூடிய பொறுப்பாளராக நியமித்தார் யாரை எந்த காரியத்திற்கு நியமிப்பது யாருக்கு எதை கொடுப்பது எப்பொழுது கொடுப்பது எப்படி கொடுப்பது என்பதை அல்ல அறிந்தவராக அறிந்தவனாக இருக்கிறான் சுமையான திருமக்களை அபூரில் இஃபாரிகள் தான் என்று சஹாபி பெரிய சஹாதி ஐந்தாவது நபராக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் இஸ்லாத்தை ஏற்று அவங்களுடைய சமூகம் பெரிய சமூகம் அவங்கள்ட போய் கூட்டம் கூட்டமாக மக்களை இஸ்லாமை ஏற்க வைத்த உன்னதமான கிபாரு சஹாப் பெரிய சஹாதி சல்லா சல்லத்துல வந்தான் யார் சூர்தா எல்லாருக்கும் ஒவ்வொரு பொறுப்பெல்லாம் கொடுக்குறீங்களே இவருக்கு ஆளுநர் பொறுப்பு கொடுக்குறீங்க இவருக்கு அந்த ஆக்குறீங்க ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்களே எனக்கு ஒண்ணுமே தரமாட்டேங்கிறீங்கன்னு ஆகிமேன்னு கேட்டான்

அதற்கு தபூதர் அவர்களே நீங்கள் பல நிலைகளிலே பலகீனமானவர்கள் உங்களால் சில விஷயத்தை தாங்க முடியாது உங்களால் சில விஷயத்தை செய்ய முடியாது சுயமாக சொந்த காரியங்களை நிறைவேற்றலாம் ஆனால் பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய அளவிற்குண்டான பலம் உங்களுக்கு இல்லை பொறுப்புகள் என்பது ஒரு அமானிதம் பொறுப்புகள் என்பது ஒரு அமானிதம் பொறுப்புகள் என்பது கியாமத்தில் அந்த மனிதனுடைய கேவலத்திற்கும் நஷ்டத்திற்கும் காரணம் பொறுப்பை செய்ய வேண்டியதை ஒழுங்காக நிறைவேற்றினார் அவரை தவிர இல்லை என்று அந்த பொறுப்புக்கு ஏற்றதற்காக கியாமத்திலே அவர் கேவலப்படுவார் அவர் வருத்தப்படுவார் கை செய்தப்படுவார் அந்த ஹக்கை நிறைவேற்றக்கூடிய மனிதரை தவிர ஆனால் உங்களிடத்தில் அந்த வலிமை இல்லாத தகுதல் அவர்களே நீங்க ஒரு ரெண்டு கூட்டம் மூணாவது ஆளாக இருந்து அவங்களுக்கு கூட அமீர் இருக்க முடியாதுன்னு சொல்லி செல்வம் சொன்னார் அருமையானவர்கள் பெரிய அந்த ஆனால் யாருக்கு எதை எப்படி என்ற ரப்பினுடைய ஞானத்தை கொண்டு அல்லாஹுடைய சொல்ல கொடுத்தா என்பதை பார்க்க அருமையானவர்களே நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் ஆசைப்படுறோம் எத்தனையோ காரியங்களுக்கான துவா செய்யறோம் நான் எத்தனை தடவை கேட்டுட்டேன் எப்படியெல்லாம் கேட்டுட்டேன் என்றெல்லாம் நினைக்கிறோம் ஆனால் அதனுடைய கயிறு முடிவு என்ன என்பதை நாம் அறிய மாட்டோம் அதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை நாம் அறிய மாட்டோம் எப்படி முசால இஸ்லாம் இடத்தில் கேட்டவருக்கு ஒரு நஷ்டம் வெளிப்படையாக தெரியாது அவருக்கு அதனாலே நாம் அந்த தகுதியை நமக்கு தந்து அதை பெறக்கூடிய அந்த உயர்வான தன்மைகளை பெறக்கூடிய தகுதியை தந்து ரப்பே அதையும் தா என்று கேட்க வேண்டும் அருமையான பெருமக்களே அல்லாஹுத்தால நம்ம எல்லோருக்கும் சிறந்த துன்யாவையும் தந்தருள்வானாக சிறந்த ஆகிரத்தையும் தந்தருள்வானாக சிறந்த தீனையும் தந்தருள்வானாக ஆகிரத்தினுடைய எல்லா தரஜாத்துகளையும் அல்லாஹ் தந்தருள்வானாக அதை பெறுவதற்குண்டான தகுதி உள்ளவர்களாகவும் தால நம்மை ஆக்கி அருள்வானாக ஆமீன் ஆமீன் அனி அலமது இல்லா ரபுல் ஆலமீன் அலாம் வலைக்கம்